அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக திகழ்ந்து வருகிறது பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி முருகன் கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வதுண்டு. தைப்பூசம், மாசி திருவிழா, கந்தசஷ்டி உள்ளிட்ட விழா காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்களால் பழனியே பரபரப்புக்குள்ளாகும். பழனி என்றால் பஞ்சாமிர்தம் என்ற அடையாளமும் ஒட்டுமொத்த தமிழர்களின் மனதிலும் ஆழ பதிந்திருக்கும். இந்த நிலையில் பழனி முருகன் கோவிலில் கெட்டுப்போன பஞ்சாமிர்தம் விற்பனை செய்யப்படுவதாக பக்தர்கள் திடுக்கிடும் புகார் அளித்தனர். கடந்த தைப்பூச திருநாளை முன்னிட்டு தயார் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம், லட்டு, அதிரசம் உள்ளிட்ட பிரசாதங்கள் காலாவதியானதாகவும் அதனை அப்புறப்படுத்தாமல் இதுவரை விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இவங்க இங்கேயே இதுக்கு முன்னாடி தயார் பண்ணியே ஒரு ஒரு வாரம் இருக்கும். இதை வாங்கிட்டு போய் பக்தர்கள் சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய பக்தர்கள் நலன் கருதி உடனடியா வந்து அரசாங்கம் தலையிட்டு இந்த பஞ்சாமிர்த ஸ்டாலையும் இந்த நம்மளுடைய அந்த பிரசாத ஸ்டாலையும் உடனடியாக கவனிக்கணும்னு சொல்லி பக்தர்கள் மூலமா நான் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறேன்.
குறிப்பிட்ட நாட்கள் வரை மட்டுமே தாக்குப்பிடிக்கும் பிரசாதங்களை கோயில் நிர்வாகம் வேண்டுமென்றே பக்தர்களுக்கு விற்பனை செய்து வருவதாக தகவல்கள் வெளியான நிலையில் அதிரடியாக இறங்கினர் திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்பு துறையினர். அதிகாரி கலைவாணி தலைமையிலான ஏழு அதிகாரிகள் பழனி முருகன் திருக்கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள கடைகளில் ஆய்வு செய்தனர். அப்போது லட்டு, அதிரசம் உள்ளிட்டவற்றில் சிக்குவாடை அடிப்பதாகவும் லட்டு காய்ந்து பல நாட்கள் ஆனதாகவும் வாடிக்கையாளர்கள் கொதித்து பேசினர். உள்ளே சென்ற உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எண்ணெயை நன்றாக வடிகட்டி பயன்படுத்துமாறும் காலாவதி தேதியை குறிப்பிட வேண்டும் எனவும் அறிவுரையை வழங்கிவிட்டு நடையை கட்டினர். புகழ்பெற்ற திருத்தலமான கோவிலில் கெட்டுப்போன உணவுகளை பிரசாதமாக வழங்கப்படுவதாக எழுந்த இந்த சம்பவம் பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.